உலகக்கோப்பை டி20 cricket தொடரில் இந்திய அணியின் நட்சத்திர batsman விராட் கோலி ரன் குவிக்க திணறி வருகிறார். இந்திய அணி கோப்பையை வெல்ல 2 போட்டிகளே மீதம் உள்ள நிலையில் அவர் நல்ல ஃபார்முக்கு திரும்புவாரா என்ற எதிர்பார்ப்பில் ரசிகர்கள் உள்ளனர். உலகக்கோப்பை டி20 cricket தொடரில் விராட் கோலி மற்றும் ரோஹித் sharma ஆகியோர் தொடக்க வீரர்களாக களமிறங்கி வருகின்றனர். மற்ற தொடர்களில் ரோஹித்துடன் இடது கை batsman யஷஸ்வி ஜெய்ஸ்வால் விளையாடுவார். மூன்றாவது பேட்ஸ்மேனாக விராட் கோலி களம் இறங்குவார். ஆனால் உலகக்கோப்பை தொடருக்காக அணியை வலுப்படுத்தும் நோக்கில் 7 batsman மற்றும் 4 பவுலர்களுடன் இந்திய அணி களம் இறங்குகிறது. இதன் காரணமாக யஷஸ்வி ஜெய்ஸ்வால் விளையாடுவதற்கு வாய்ப்பு வழங்கப்படவில்லை. தொடர்ந்து சிறப்பான ஆட்டத்தை வெளிப்படுத்தி வந்த விராட் கோலிக்கு இந்த உலகக்கோப்பை டி20 cricket தொடர் சிறப்பானதாக அமையவில்லை. இதுவரை 6 போட்டிகளில் விளையாடியுள்ள அவர் வெறும் 66 ரன்கள் மட்டுமே எடுத்துள்ளார். இவற்றில் 2 போட்டிகளில் விராட் கோலி ரன் ஏதும் எடுக்காமல் வெளியேறினார். இந்த சூழலில் இந்திய அணி நாளை தனது அரையிறுதிப் போட்டியில் வலுவான இங்கிலாந்தை எதிர்கொள்கிறது. இந்த போட்டியிலாவது அவர் இந்திய அணிக்கு அதிக ரன்களை குவித்து வெற்றியை உறுதி செய்ய வேண்டும் என்ற எதிர்பார்ப்பில் ரசிகர்கள் உள்ளனர். போட்டி நடைபெறவுள்ள கயானாவில் மழை பெய்வதற்கான வாய்ப்பு அதிகம் உள்ளதாலும் ரிசர்வ் டே இல்லாதது மற்றும் சூப்பர் 8 சுற்றில் இந்திய அணி முதலிடம் பிடித்தது ஆகிய காரணங்களால் இறுதிப் போட்டிக்கு செல்வதற்கு அதிக வாய்ப்புகள் உள்ளன.